குருபியோ நம ஆதித்யாஜ சோமாஜ மங்கலாஜ புதாஜாம் குரு சுக்கர சனிபியராக மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியனுக்கு தந்தருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன் பஞ்சபூதங்களை வணங்குகிறேன் அன்பு பக்தர்களே செவ்வாய் இடமாற்றம் செவ்வாய் பயிற்சி ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும் வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும் செவ்வாய்லாம் என்னத்தை செஞ்சிட போது புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறீர்கள் இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம் ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது எல்லா கிரகத்துக்கும் இம்பார்டன் கொடுக்கணும் அப்போது புதன் நம்ம இன்னும் சொல்லப்போனால் அந்த புதன் கூட நம்ம பதிவுகள் போடலாம் ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை புதன் இல்லாமல் நோய் இல்லை ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார் நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலிக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டிகிட்டு இருக்கோம் அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களில் வீரிய மிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானெட்னால் அது வந்து செவ்வாய் தான் அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய அன்பர்கள் வெளியூர் வெளிநாடுகள் குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து நிறைய அன்பர்கள் சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இது நான் அது மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார் நீங்கள் அதனால் ரொம்ப அதை போட்டிருந்தீங்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கனாக்கா ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார் திரும்பவும் சொல்கிறேன் சப்பா தானே இவர்னால என்ன மாற்றங்கள் வந்துட போகுது இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவி ஆகிய நாம் நமது மாநிலப் பிறவி எல்லாமே அல்பப்பிறவிதான் கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது எந்த த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான் முனிவராக இருந்தாலும் சரிதான் அஷ்டமாசித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான் கிரகத்தை எழுத்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள் அவங்க தான் ஏமாந்து போவாங்க அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க ஐயோ செவ்வாய் பயிற்சியா ஏதோ சாமி சொல்கிறாங்க ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம் அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம் அப்போது அன்பு பக்தர்களே இந்த ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம் இதெல்லாம் நடக்க போகுது இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ் பிளானெட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸில் நம்ம இங்கே பார்க்க போகிறோம் குருவும் செவ்வாயும் இணைவு குருவும் செவ்வாயும் இணைவு அது என்ன சாமி செவ்வாய் குரு சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார் புரிதுங்களா செவ்வாய் மங்கள காரகன் மாங்கல்யக்காரகன் தனகாரகன் அபிவிருத்தி காரகன் அப் இது எல்லாமே யார் இங்கே இருக்காருங்க சுக்கரனுடைய வீட்டில் அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமேயானால் மனைவி விட்டு போயிட்டாங்க கணவன் விட்டு போயிட்டாங்க எல்லாம் வசியம் சம்மந்தம் சம்மந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு அப்போ இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் இதை அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த நாற்பத்தஞ்சு நாட்களை செய்யணும் இதெல்லாம் ஜோதிட ரகசியம் இதெல்லாம் ஜோதிட சூக்ஷமங்கள் நான் அதுதான் சொன்னேன் எதையுமே நம்ம நாம தான் புத்திசாலி நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்டாக திங்க் பண்ணுங்கள் இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யானு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்க நீங்கள் பண்ணுங்க அப்போ இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரையில் சுக்கரனுடைய வீட்டுக்கு வருகிறார் செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம் அதுவும் ஒரு மகா ஒரு வீரம் தைரியம் ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் போகிறாரு செல்வத்துக்கு வச்சு காப்பாற்றுறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும் அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார் அப்போ நல்ல அறிவு இருக்குது நல்ல புத்தி இருக்குது நல்ல குணங்கள் இருக்குது அதோட கூட நல்ல பணங்காசு இருக்குது இதெல்லாம் வச்சு காப்பாற்றுறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது அப்போ தனம் தானியம் தைரியம் இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அது அற்புதமான நாற்பத்தி எட்டு நாட்கள் ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட்டு இருபத்தி அஞ்சு வரை இது பன்னிரெண்டு ராசிக்கும் நடக்கப்போகுது இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது ரிஷபத்துக்கு வராருன்னு நாம் சொல்லிட்டோம் மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும் உடன் பிறந்தவங்களோட அதாவது அப்பாவாக இருக்கலாம் அப்பா சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தைங்க அல்லது உடன் பிறந்தவங்க முன்ன பின்னே இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் ஆனால் அதெல்லாம் கூட்ட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள் மெயினாக அந்த செவ்வாயை சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள் மெயினாக கனிம வளங்கள் கல் குவாரிகளாக இருக்கலாம் குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடுங்க எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்புறம் வந்து க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ரோடு கான்ட்ராக்ட்ஸ் ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி அந்த கனிம வளங்களை எடுத்து அதே போல் விவசாயம் அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான் நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்க சமையனால் நடத்த முடியல எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன் அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும் இதில் இத்தனை நாள் வரலாம் அந்த பூமி தான் உங்களுக்கு சோறு போட்டிருக்கும் அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சுருக்கோம் அந்த பூமி தான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சுருக்கோம் இன்றைக்கி உங்களால் அது முடியல அதுக்கு அது ஜோதிட ரகசியம் அது கால நேரம் சூக்ஷமோ அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல ஒரு க்ரெஷர் வச்சுருக்கனால நடத்த முடியல ஒரு காரியம் வச்சுருக்கேனால நடத்த முடியல நான் கொடுத்துடலான்னு இருக்கேன் இது பாருங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள் விவசாயம் அதே போல முட்டாள்தனமான முடிவு ஏன்னா செவ்வாய் வேகம் நான் என்ன பண்ணிட்டேன்னா எனக்கே தெரில சாமி முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன் யாரோ ஒருத்தர் வந்தாங்க அவன் பேச்சை கேட்டான் மற்றத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான் டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள முட்டாள்தனமான முடிவுகள் முன்கோபம் மொத்தமாக ஏமாற்றம் எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது ஒரு குருவே இல்லை சாமி இட பிரச்சனைகள் மெயினாக இட தோஷங்கள் நான் இப்போ தான் சொன்னேன் ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம் அதே இடம் அவனுக்கு இடக்கடைன்னு இறக்கி கீழே கொண்டு வரும் அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம் அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம் இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திருக்கிறாங்க அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம் மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி அப்போ இடதோஷ பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் இடம் வாங்கிறது வீடு கட்டுறது வீடு மனை அமைவது மனைவி அமைவது கல்யாணம் திருமணம் என்ன குரு மங்களயோகம் தான் இது திருமணம் அமைவது அதே போல் காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அப்போது அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள் காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாருங்கள் கடகராசி நேயர்களே இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு தான் நல்ல முறையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது ஒரு வளர்ச்சியை தருகிறது பொதுவாக கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் பதினோராவது வீட்டில் அற்புதமான யோகத்தை கொடுக்கின்றார் ஏற்கனவே பொதுவாக கடகராசியாக இருப்பீர்களேயானால் அந்த அஷ்டம சனின்னு சொல்லலாம் இந்த சனியுடைய வக்ரம் இப்போ நிகழ்ந்து கொண்டிருக்கிறது எப்பவுமே ஒரு ஜோதிடர் ஜாதகத்தை பார்க்கும்போது எல்லா கிரகத்துடைய அப்டேட்ஸும் மனசில் வச்சுருக்கணும் இன்றைக்கி எந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுதுன்னு இன்றைக்கி கேட்டால் சொல்ல தெரியணும் இன்றைக்கி சனி பூரட்டாவில் ட்ராவல் பண்ணுறாரு சொல்ல தெரியணும் அப்போ சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறார் கடகராசினியர்களே உங்களுக்கு அஷ்டம சனி வேலை செய்யலை நவம்பர் மாதம் வரலும் இவர் ஃப்ரீ பேர்டு நீங்கள் ஒரு சுதந்திர பறவை நவம்பர் பதினஞ்சு வரையிலும் பதினாறாம் தேதியிலேருந்து அவர் நீங்கள் திரும்பவும் சனி பகவானுடைய கண்ட்ரோலில் போயிடுவீங்க அப்போ இந்த செவ்வாய் பயிற்சி இன்னொரு செவ்வாய் பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சியுமே உங்களுக்கு அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு என்னெல்லாம் வெற்றி தேவையோ அதெல்லாம் பெற்று அதிர்ஷ்டமான காலம் அப்போ இந்த மா இதுதான் இந்த ஜோதிட ரகசியம் இது தான் இந்த ஜோதிட சூக்ஷமும் எந்த பீரியடில் அடுத்து நமக்கு ஒரு கஷ்டமான காலம் வரப்போகுது இப்போ ஒரு கோல்டன் பீரியடாக இருக்குது இதை நாம் சம்பாரித்து கொஞ்சம் எடுத்து சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் கஷ்ட காலங்கள் ரொம்ப கொஞ்சம் அமைதியாக இருந்து இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம காலத்தை ஓட்டிக்கலாம் ஸோ இது தான் இந்த ப்ரீ பிளானாக இருக்க வேண்டும் ஸோ இந்த மாதிரி திட்டமிடுதலோடு செயல்படுவீர்களே ஆனால் கடகராசி என்பர்களே இந்த செவ்வாய் மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை தரப்போகுது ஸோ உங்களுக்கு என்ன வேணும் இல்லை சாமி நான் மாதிரி வெளிநாட்டில் இருக்கேன் எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது என் பிள்ளைங்களை பற்றி இந்த மாதிரி கவலையாக இருக்குது அல்லது பசங்களை பற்றின ஒரு குற்றம் இருக்குது தோஷம் இருக்குது அல்லது அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் உள்நாடோ வெளிநாடோ சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இடப்பிரச்சனைகள் பணங்காசு ஏமாறுதல் இந்த மாதிரியே எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகுது கடகராசி நேயர்களே குறிப்பா ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இழந்த செல்வாக்கை இழந்த பேர்பு வழி மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு நம்பிக்கையான நபர்கள் வேலையாட்கள் விசுவாசமான வேலையாட்கள் அமையாமல் இருந்திருக்கலாம் அல்லது வேலை செய்கிற ஆட்கள் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கலாம் அதில் வந்து விலகி ஒரு அன்பு மிகுந்த உண்மையான பெரியோர்களை நீங்கள் சந்திப்பீர்கள் தர்ம குணமுடையவர்களோடு பழ நெருங்கி பழகுவீர்கள் அந்த மாதிரி சந்திப்பெல்லாம் ஏற்பட போது உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் ஏற்படும் மடாதிபதிகளுக்கு அதே போல் தொழில் அமைப்புகளை பொறுத்த நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஒரு இடம் உங்களை ரொம்ப நல்லா ஓகோன்னு வாழ வச்சுருக்கோம் அந்த தான் உங்களை நல்லா உயர்த்தி கொண்டு போயிருக்கும் திடீர்னு அந்த இடம் சரியில்லாமல் யாராவது உள்ளே வந்து போயிருக்கலாம் இல்லை ஏதேனும் ஒரு மறைமுகமான தோஷமாக இருக்கலாம் அது ஒரு வீடாக இருக்கலாம் கடையாக இருக்கலாம் கம்பெனியாக இருக்கலாம் ஆஃபீஸாக இருக்கலாம் இல்லைன்னா வீடு மாறியிருக்கலாம் நீங்கள் மாறின இடம் உங்களுக்கு சரியில்லாமல் போயிருக்கும் அதுக்கு முன்னாடி சூப்பராக இருந்த சமயம் இந்த வீட்டுக்கு வந்து ஆறு வருஷம் அது ஆறு வருஷமும் எனக்கு பிரச்சனை நம்மகிட்ட இருக்காங்க நம்மகிட்ட இருக்காங்க அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கலாம் அப்ப இட தோஷங்கள் இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றோம் தோஷங்கள்னு சொல்றோம் ஒரு இடம் தொழில் சேர ஒரு விவசாய பூமி விவசாயம் பண்றாங்க தோப்பு தர வச்சுருக்காங்க காடு நிலம் வச்சுருக்காங்க விவசாயம் பண்றாங்கன்னோப்புகளாக இருக்கலாம் தோட்டமாக இருக்கலாம் காடாக இருக்கலாம் விவசாய பூமியாக இருக்கலாம் கனிம வளங்களாக இருக்கலாம் ரிஷ கிரஷர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் அந்த குவாரிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அவங்களுக்கும் எவ்வளோ ட்ரபுள்ஸ் இருக்குது எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அதிகாரிகளுடைய பிரச்சனை லைசன்ஸ் பிரச்சனை இருக்குது அரசியல் பிரச்சனைகள் இருக்குது அதில் எவ்வளோ ஏமாற்றங்கள் இருக்குது எல்லாம் போட்டு ஏமாந்து நிற்கக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு நமக்கு தான் தெரியும் அப்போ கடக ராசி நேயர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கலாம் அரசியல் குடும்பமாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் சினிமா துறையில ஒரு நல்ல பேர்புகளோடு இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் துணை நடிகர்களாக இருக்கலாம் நகைச்சுவை நடிகர்களாக இருக்கலாம் அப்போது நீங்கள் எந்த துறையில் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் கடகராசி என்பர்களே இந்த செவ்வாயுடைய மாற்றம் அதி அற்புதமான நல்ல யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கின்றது வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான காலம் அதே போல் பணங்காசு கொடுத்து ஏமாறுதல் நிறைய பணங்காசு இறந்துட்டேன் சாமி ஏமாந்துட்டேன் என்னை ஏமாற்றிட்டாங்க எல்லாம் நிர்கதியாக நான் நிற்கிறேன் என்னால் சுத்தமாக சமாளிக்க முடியலைன்னா அழுதுருவம் போல் இருக்குது சாமி நான் அழுதுடுவோம் போல் இருக்கு சாமி இதெல்லாம் சொல்லக்கூடிய கடகராசி நேர்களே அந்த கஷ்டங்கள் விலகும் அப்போ அந்த செவ்வாயை நீங்கள் எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யணுன்றதை பார்த்துக்கோங்க பொதுவாக கடகராசியை பொறுத்தவரையிலே தசமி திதியில் தசமி திதியிலே சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்வது சிறப்பு கடகராசிக்கு தசமி திதியில் சாயந்தரம் வேலையில் இதே சக்கர தாழ்வார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு நரசிம்மருக்கும் சக்கரத்தாழ்வாருக்கும் பதினோரு தீபம் ஏற்றி பதினோரு சுற்று சுற்றி வந்து நமஸ்காரம் செய்து ஆனால் நிச்சயமாக கடகராசினியர்களே இந்த செவ்வாய் மாற்றம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் இப்போ அதே போல் தான் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க இவங்களுக்கும் தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் மெயினா உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும் கவலை வேண்டாம் அதே போல் ஆரோக்கியம் பயம் மனசில் ஏதேனும் பயம் இருக்கா மரண பயங்கள் இருக்கா ஆரோக்கிய பயங்கள் இருக்கா இப்படி நடந்துருமோன்னு பயமாக இருக்குது சாமி கவலை வேண்டாம் கடகராசிரிங்களை அதுக்கும் எல்லா விதமான பரிகாரங்கள் உண்டு வாராகி அம்பாள் வாராகி பூஜை உண்டு வாராகி வழிபாடு உண்டு வராத பணங்காசு இழந்த சொத்து இழந்த புகழ் இழந்த ஆரோக்கியம் இதெல்லாம் மீண்டும் பெற வேண்டுமா நீ வாராகி இருக்கின்றால் கவலை வேண்டாம் கடகராசினியர்களே அதே போல திருமண யோகங்கள் கைகூடும் ரொம்ப லேட் மேரேஜாக இருக்குது நாற்பது வயசு பொண்ணுக்கே நாற்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும் அப்போ அந்த மாதிரியான வயது பருவத்தில் இருக்கிறீங்களா திருமணம் நடக்கவில்லையா நிச்சயமாக நல்ல திருமண யோகங்கள் கைகூடும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் அபரிமிதமான வளர்ச்சி உங்களுக்கு உண்டு கடகராசி நேயர்களே இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாயுடைய மாற்றம் குரு செவ்வாய் தொடர்பு சுக்கரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தொடர்பு இவையெல்லாம் கடக லக்னத்திற்கும் கடகராசிக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான யோகம் இந்த அதிர்ஷ்டம் அந்த யோகம் அந்த அதிரடி மாற்றம் அந்த நன்மை உங்களுக்கு வேண்டுமா அலட்சியமாக இருக்காதீர்கள் இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு அதை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்களுக்கு என்ன கிறிஸ்டின் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு கேள்வி என்ன என்பதை தெரிந்து கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் அறிந்து தெரிந்து ஆனால் நன்மை ஏற்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்